பேசுங்களேன், பேசி தீர்த்துக்குங்களேன். முற்றி போன கேஸ்களை கூட கண்டிப்பாக அவங்களை இணைத்து வைக்க முடியும். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, பிரித்து வைப்பதற்கு இருக்கிறார்கள், சேர்த்து வைப்பதற்கு தான் இன்னைக்கு ஆள் இல்லை. உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம், அதை பற்றிய பதிவேற்றங்கள். நமக்கு உரிமை கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சுக்கிடணும். சில உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது சட்ட ரீதியாக தெளிவாக அந்த உரிமை மறுக்கப்பட்ட உரிமையை மீட்டெடுக்க வேண்டும். இது கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு அம்சம். ஆனால் உரிமையும் சட்டமும் மட்டும் நம்ம வாழ்க்கை இல்லைங்க. ஒரு பெரிய சர்க்கிள் போட்டிங்களன்னா அந்த சர்க்கிளில் ஒரே ஒரு செக்மெண்ட்டு தான் நம்ம உரிமை, நம்ம சட்டத்தை பற்றிய தெளிவு. எவ்வளவோ விஷயங்கள் நம்ம சாதிக்க வேண்டியிருக்கு இல்லையா? ஒரு குடும்பத்தை வளர்க்கணும், அதில் குழந்தைகளை நம்ம படிக்க வைக்கணும். பெண் குழந்தைகளாக இருந்தால் நல்ல கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆண் குழந்தைகளாக இருந்தால் அவங்க நல்ல வேலை வாய்ப்பை எடுத்து கொடுக்கணும். அவங்களுக்கு நல்ல ஒரு மேரிட் லைஃப் அமைச்சு கொடுக்கணும். பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். கண்ணதாசனுடைய ஒரு கவிதை, பாய்விரித்து படுப்பவனும் வாய் திறந்து தூங்குகிறான், பஞ்சனையில் நான் படுத்தோம் நெஞ்சிலோர் அமைதி இல்லை. எதுக்காக இந்த பீடிகையோடு இதை நான் ஆரம்பிக்கிறேன்னா, உரிமைகள் மறுக்கப்படும் போது இங்கே போய் கோர்ட்டில் போய் கேட்கலாம். அண்மையில் ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஒரு அப்பா இருக்கார், அவர் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறாரு. முதல் ஒய்ஃப்னுடைய பொண்ணு, அவளுக்கு 18-19 வயசு. அவங்க போய் கேட்குறாங்க, எனக்கு மெயின்டெனன்ஸ் வேணும், என்னுடைய திருமணத்திற்கு உண்டான செலவை எங்கள் அப்பா ஏற்றுக்கணும். அப்பா என்ன சொல்கிறாரு, நான் ஏற்கனவே மறுமணம் பண்ணி கொண்டு விட்டேன், அதனால் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆனால் நீதிமன்றம் அது ஒத்துக்கலை. கன்னியாதானம் என்ன என்பதை பற்றி ஜட்ஜி விவரமாக டிஸ்கஸ் பண்ணுறாரு. மேரேஜ் பண்ணியாச்சுன்னா உனக்கு பிறந்த குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு முழு பொறுப்பை தந்தையாகிய நீங்கள் தான் எடுத்துக்கிடணும் என்று அவங்களுக்கு மாதம் ஒரு மெயின்டெனன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க கல்யாணத்துக்கு உண்டான 5 லட்சம் ரூபாய் செலவை ஏற்றுக்கணும்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்றாங்க. அதுக்கு நிறைய அவங்க போராடுறாங்க, வின் பண்ணிடுறாங்க. ஆனால் வாழ்க்கை அவ்வளோதானா? இரண்டாவது ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, ஐயா நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், 8 months நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், 6 மாதத்தில் நாங்கள் பிரிஞ்சிட்டோம். எதனால் பிரிஞ்சோம் அப்படின்னா, என்னவோ எனக்கு கவலை, ஒரு நாளைக்கு குடிச்சிட்டு வந்துட்டேன். குடிச்சிட்டு வந்து அவங்க ஏன் குடித்தேன்னு கேட்டாங்க. அது ஒரு கெட்ட வார்த்தையில் அவங்கள திட்டிட்டேன். எங்கள் மேரேஜை அவங்க வீட்டில் ஏற்றுக்கலை. இது நடந்த உடனே அந்த அம்மா கோச்சுன்னு அவங்க அப்பா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ வரமாட்டேன்றாங்க. என்ன சார் செய்யுது? நான் அடிக்கடி சொல்லுதுண்டு, ஒரு கிளாஸ் ஜார் ஆட்டுங்க திருமண வாழ்க்கை. உடஞ்சா ஒட்டுறது ரொம்ப ரொம்ப கேள்விக்குறி.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பால் ஜக்லிங்லாம் பண்ணியிருப்பாங்க, சர்க்கஸ்லாம் பண்ணுவாங்க. Just imagine a person is juggling 4 or 5 balls, இப்படி போட்டுகிட்டே இருக்கார். அதெல்லாம் ரப்பர் பாலாக இருந்தால் கீழே விழுந்தால் பொறுக்கி எடுத்துடலாம். அத்தனை பாலில் ஒரே ஒரு பால் கிளாஸ் பால் வச்சுப்போமே, கண்ணாடியாலான ஒரு பந்து. மற்ற எந்த பந்து கீழே விழுந்தாலும் உடையாதுங்க. ஆனால் அந்த கண்ணாடியாலான பந்து கீழே விழுந்து உடஞ்சது உடஞ்சது தான். அதுதான் நம்முடைய திருமண வாழ்க்கை. இந்த பதிவுக்கு நான் ஒரு பேர் கொடுத்துருக்கேன், மனம் திறந்து பேசுவோம், மன வாழ்க்கையை காப்பாற்றுவோம். ஓப்பனாக பேசணும். கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வராமல் பார்த்துக்கிடணும். நமக்கு உடம்பு வருது, கையில் கால் அடிபடுறோம், இல்லை இது செப்டிக் ஆகுது. ஆப்ரேஷன்றது கடைசி நிலையாக இருக்கணும். மருத்துவர்கள் ஆப்ரேஷன் அவ்வளோ ஈஸியாக பண்ணிட மாட்டாங்க. கூடுமான வரையில் ஆப்ரேஷனை அவாய்ட் பண்ணுவாங்க. வேறு வழியே இல்லை அப்படின்னு ஆப்ரேஷன். அதே போல தான் மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ். கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷன் மூலமாகவோ நீதிமன்றத்தின் மூலமாகவோ ஒரு குடும்பத்தில் ஒரு அமைதியை கொண்டு வர முடியாது. நமக்கு பணம் வாங்கிக்கலாம், மெயின்டெனன்ஸ் வாங்கிக்கலாம், ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கலாம், ரெசிடென்ஷியல் ரைட் வாங்கிக்கலாம், டொமஸ்டிக் வயலன்ஸுக்காக கோர்ட்டில் போயிட்டு நம்ம அதுக்காக ஒரு ரிலீஃப் வாங்கிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் வாழ்க்கை என்பது ஒரு மாட்டு வண்டியுடைய 2 மாடுகளைப் போல. அது 2 மாடும் ஒரே திசையில் போகணும். நம்ம 2 கால்களும் ஒரே திசையில் போகணும். நம்ம 2 கண்களும் ஒரே பொருள் தான் பார்க்கணும். இந்த கண் இந்த பக்கமோ இந்த கண் இந்த பக்கம் பார்த்தா தானே கண்டிப்பாக நமக்கு பார்வை போய்விடும். பேசுங்களேன், பேசி தீர்த்துக்குங்களேன். முற்றி போன கேஸ்களை கூட கண்டிப்பாக அவங்களை இணைத்து வைக்க முடியும். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, பிரித்து வைப்பதற்கு இருக்கிறார்கள், சேர்த்து வைப்பதற்கு தான் இன்னைக்கு ஆள் இல்லை. என்னதான் மீடியேஷன் நம்ம பண்ணாலும் மனம் விட்டு பேசலைன்னா மன வாழ்க்கை நிற்காதுங்க. அதற்காகத்தான் இந்த பதிவு நான் போடுறேன். உரிமைகளை காப்பாற்றுவோம், சட்டத்தை பற்றி தெளிவு கொண்டு வருவோம். அதே சமயம் கோர்ட் மூலமாகவோ போலீஸ் ஸ்டேஷன் மூலமாகவோ நமக்கு வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்காது. இந்த பதிவு உங்கள் மற்ற நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா இதை உடனே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு உரிமை பற்றியோ சட்டம் பற்றியோ தெளிவு வேணும்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதை படித்து பார்த்துட்டு அடுத்த எபிசோடில் அதை கவர் பண்ணுறேன். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.